நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்பயும் நம்ம ஆன்மீக தகவல் தான் சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னா, வந்து பூஞ்செடிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்து செடிகள். நம்ம வீட்டில் எந்தெந்த செடி வச்சுருந்தா நல்லது அப்படிங்கிற செடியெல்லாம் கொஞ்சம் பாதி மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த வாழை மரம், வாழை வந்து கொலை தள்ளி காயெல்லாம் ஊறி வச்சிருக்கு. பார்க்கவே நல்லா இருக்குல்ல வாழை மரம். வாழை மரம் வீட்டில் இருக்கிறது வாழையடி வாழையாக வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம தேவைகளுக்காகவும் வாழை மரம் வச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஞ்செடி பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்குது. இந்த பூஞ்செடி பேர் எனக்கு தெரியல. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த பூஞ்செடி ரொம்ப பிடிக்கும். இந்த பூஞ்செடி வந்து கோழிக்கண்டை பூவு. இதோட விதை இதில் எடுத்துக்கலாம். காஞ்சிருச்சுன்னா இதோட விதையை போடலாம். பாருங்க, இந்த பூஞ்செடியோட வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாத மரம். இந்த பாரிஜாத மரம் செடி ஒரு செடி வந்து 150 ரூபான்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் மொக்காக தான் நல்லா வந்து இது வந்து தளராமல் தான் இருந்துச்சு. இப்போ தான் இலை பிடிச்சிருக்கு, இலை வந்திருக்கு பாருங்கள். இந்த பாரிஜாதம் பூ வைக்கலாம் வீட்டிலன்னு சொல்லி சொன்னாங்க நிறையா பேர். பாரிஜாதம் பூ வாங்கிட்டு வந்து சாடியில் வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பன்னீர் ரோஸ். இது ஒரு குட்டியாக தான் இருந்துச்சு இந்த இலை, இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன் பன்னீர் ரோஸு. நல்லா இது வந்து இப்போ துளுத்து இருக்குது. அந்த பாரிஜாத மரம் பெருசாக வரும். ஆனால் வந்து அதில் பன்னீர் ரோஸும் பாரிஜாதமும் ரெண்டும் சேர்த்து வச்சுருக்கிறேன். எவ்வளோ பெருசாக வந்தாலும் மாற்றிக்கலாம் அப்புறம் தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், ஒத்த செம்பருத்தி. விநாயகர் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒத்த செம்பருத்தி செடி.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் உரம் போட்டேன், அதனால பிள்ளைங்க வாடி போச்சு, வாடிச்சு எல்லாம். உரம் வந்து தாங்கலை அதுக்கு. மொத்த செம்பருத்தி இது பூத்து வரும், இப்போ தான் துளுத்து இருக்குது. மறக்காமல் வீட்டில் கற்பூரம் வர சொல்லி வைப்பாங்க. கற்பூரவள்ளி இருக்குது, கற்பூரவள்ளி செடி. இது வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா வாட்டி அரைச்சி ஊற்றுவாங்க. வீட்டில் இது இருக்கிறதுனால இந்த பூச்சி கீச்சிலாம் வராது, கரப்பான்பூச்சி பூரான் இதெல்லாம் வராது. ஏன் அப்படின்னா இதோடைய வாசனை அந்த மாதிரி இருக்கும், பூச்சிகள் வராமல் இருக்கும் இந்த செடி வாசப்படியில் வச்சோம்னா. அப்புறம் வீட்டில் வெத்தலை வளர்ப்பாங்க எல்லார் வீட்லேயும். நம்ம வீட்லேயும் வெத்தலை கொடி இருக்குது. வெத்தலை பாருங்கள், நல்லா பெரிய பெரிய வெத்தலை வந்துருச்சு. நான் அப்படியே கீழேயே விட்டு வச்சுருக்கேன் செடியெல்லாம். வாடாத மல்லி தான் நம்மளுடைய வயசுன்னு சொல்லலாம். நம்ம பிறக்கும் போது பிறந்து வளர்ந்த 80 கிட்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த வாடாமல்லி பூ தான் அப்போ இருக்கும் வீட்டுக்கு வீட்டு. அப்போ ரொம்ப எல்லாத்துக்குமே இந்த பூ ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதிகமாக எல்லா இடத்துலையுமே எல்லார் வீட்லேயும் காணப்படும். ஆனால் இப்போ இந்த வாடாமல்லி ஒரு செடி 100 ரூபா, சின்ன செடியே வாங்கி தான் பார்த்து ரசிக்க முடியுது. அதனால் இந்த வாடாமல்லியை வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்க, கருப்பு தக்காளி செடி, வயிற்று புண்ணு இது ரொம்ப நல்லது. இந்த கீரை சாப்பிட்டா இதை பச்சையாக கூட அரைச்சி குடிக்கலாம். இதுவும் ஒரு மூலிகை செடி தான், மருகு செடி இது. இப்படி பால் காயான இடத்துல வைக்கலாம். இந்த தலையை மஞ்சள் சேர்த்து அரைச்சி அந்த புண்ணான இடத்துல வச்சு கட்டினோம்னா அது சரியாயிடும், உடனடியாக குணமாயிடும் நமக்கு. இது கூலாத்தி பூ சொல்லுவாங்க. பொங்கலுக்கெல்லாம் இந்த பூ வைப்பாங்க, வீட்டில் எல்லாம் கட்டி வைப்பாங்க. இதை நம்மளும் வளர்த்துருவோமேன்னு சொல்லிட்டு வளர்த்துருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா 2 துளசி வச்சுருக்கிறேன். துளசி இங்கே பாருங்கள், துளசி நல்லா தள தளன்னு மொக்காலேருந்து வந்துருச்சு. இதில் துளசியும் இருக்குது, இதில் வந்து சந்தனமல்லி செடியும் இருக்குது. உரம் போட்டதுனால கொஞ்சம் வாடி இருக்கிறாங்க எல்லாம். இதுவும் வந்து துளசி தான்.
இது வந்து மருகு செடிங்க பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. இந்த பூ பார்த்தீங்களா? இது வாசனை பயங்கரமாக இருக்குது. கற்பூரம் செடி, இது பேர் என்னன்னு தெரியல வேறு. இதெல்லாம் இருந்தால் பூச்சி வராது. இதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி தெய்வ கலாச்சியம் உள்ள செடிகள் வந்து நிறைஞ்சிருக்கு. நிறைய செடி வச்சுருக்கேன். இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கருப்பு கலரில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கீரை மாதிரி செடி தான், அழகு செடி. நல்லா தள தளன்னு தழைச்சிருக்கு. இது பாருங்க அந்தி மல்லி, சாயந்தர நேரத்தில் தான் பூக்கும். ரோஸ் கலர் இது. இது குண்டு மல்லி செடி. இந்த குண்டு மல்லி பாருங்க, முக்கெல்லாம் விட்டுருக்கு, நல்லா இருக்குல்ல. இது பார்த்தா வந்து செம்பருத்தி மொக்கு விட்ருக்கு. எப்படியும் ஒரு வாரம் எடுத்துக்கும் மொக்கு வந்து விரிஞ்சு வர்ற பூவாக. இது சூப்பராக இருக்குது. இது காலையில் மட்டும் பூவாக பூக்கும். மஞ்சள் செடி பாருங்க, மஞ்சள் கட்டை ஒன்று வச்சு மஞ்சள்லேயே வந்துருச்சு. இந்த செடி பாருங்க, இந்த செடி பாருங்க, கஞ்சிஷ்டு பூச்செடி. இது வீட்டுக்கு முன்னாடி வச்சா கஞ்சிஷ்டு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா, இது பாருங்க நண்பர்களே, இது வந்து டிசம்பர் பூவு எவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்க குண்டு மல்லி, பெரிய குண்டு மல்லி, பூ பெருசு பெருசாக வரும் குண்டு மல்லி பூவு. இப்போ தான் எல்லாம் செடி முளைச்சி இருக்குது. பார்த்திங்கன்னா இது மருதாணி செடி பாருங்கள். இதெல்லாம் வந்து மருதாணி வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் அவ்வளோ லட்சுமி கலாச்சியம். மருதாணி வீட்டில் யார் யார் வீட்டில் மருதாணி இருக்குது, அது கையில் மருதாணி வச்சுக்கிட்டாலும் அவ்வளோ நன்மை சொல்லுவாங்க. கொய்யா மரமெல்லாம் இப்போ தான் வந்து பூ விட்ருக்குது. இங்கே பாருங்க, முனி இந்த கொய்யா மரம். இந்த எறும்பு பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் கொய்யா மரத்தில்.
எறும்பெல்லாம் தங்கியிருக்காளுங்க. இவ்வளோ செடி பாருங்கள் இருக்குது, எவ்வளோ செடி. நாங்கள் சின்ன வயசுலேயே இந்த பூஞ்செடியெல்லாம் நாங்கள் பிச்சு கிள்ளி இதை விளையாடுவோம். மறுபடியும் நமக்கு ஏதோ ஒரு ஆன்மீக தகவலோடு நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணலாம். இப்போ இந்த பூக்களை எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி பூ எங்கேயாவது செடி பார்த்தீங்கன்னா வாங்கி வைங்க. பார்த்து ரசிக்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு பாரு, நல்லா அழகாக இருக்குது. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, மாலை வணக்கம்.